எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு kmc Roofing-ஓட இன்னைக்கு இந்த கேரளா மாடல் வீடியோ பதிவில் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் கிருஷ்ணன் கோவில் அப்படிங்கிற இடத்துல புதிய வீட்டு மனை விற்பனை ஆபீஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் செல்லிங்க்கான ஆபீஸ் செட்டப் வந்து கேரளா மாடல் ரூஃபிங்கில் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் தெளிவாக பார்க்கலாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மேல் பக்கம் ஓடு மாதிரி இருக்கிற ஷீட்டும் உள் பக்கம் பார்த்தீங்கன்னா மண் ஓடும் வச்சு ரெண்டு லேயராக வந்து பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். ஏன்னா Roofing போடணும் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறவங்க இது இந்த வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம kmc roofing சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோவை ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராமில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபாலோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் அழுத்தி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற இந்த Roofing சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ ஏதாவது பார்க்க நினச்சிங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ் லிங்க்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த லிங்க் அழுத்துனீங்கன்னா இந்த Roofing சம்மந்தப்பட்ட அனைத்து ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இப்போ பார்த்துருக்கிற இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஹெச்டியில் ஃபோர் கே வீடியோவை நாங்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் மொபைலில் குவாலிட்டி கம்மியாக ஓடுது அப்படின்னா வீடியோவோட குவாலிட்டியை அதிகப்படுத்தி ஃபோனை வந்து ஃபுல் ஸ்க்ரீன் மோடில் வச்சு பாருங்கள். அப்போ பார்க்கறது நல்லா தெள்ள தெளிவான ஒரு தோற்றத்தை கொடுக்குங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த வியூ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெவலுக்கு மேலே செவுரு கட்டிட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா யூபிவிசி ஸ்லைடிங் விண்டோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின செட்டப் தான் இதை பார்த்துட்டு இருக்கிறோம். மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு லேயராக சொல்லியிருந்தோம் இல்லையா, உள்ளே வந்து ஓடு போட்டு மேலே வந்து ஷீட் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது. ஸோ உள் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மண் ஓடு வந்து தெரியும், மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஷீட் தெரியும். அதுக்கான செட்டப் தான் இது. இது வந்து ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரமிடு, அது ஒரு ஹிப் roof ஹைட்டாக போட்டோம். அதில் வந்து ஒரு தரைமட்ட லெவல் கொஞ்சம் கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பக்கம் டேப்பர் ஒரு சரிவாக பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கமாக ஒரு வாட்டம் கொடுத்து ஸோ வடக்கு பார்த்த வாசல் மாதிரி இது வந்து பண்ணி கொடுத்துருக்குங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா அட்ராக்டிவான லுக் இருக்கணும், நல்லா ஆஃபீஸ் செட்டப், நல்லா கூலிங்கில் கூலிங்காக இருக்கணும் அப்படின்னு கஸ்டமர் வந்து கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் பார்த்துட்டு இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்துருந்தோம். அந்த ஐடியாவும் அவருக்கு பிடிச்சிருந்துச்சி. கலர் பார்த்தீங்கன்னா என்ன கலர் போடலாம் அப்படின்னு கேட்டிருந்தோம். கிரே போடுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கிரே கலர் ஷீட்டில் வந்து இந்த Roofing அமைச்சு கொடுத்துருக்குறோம். பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கட்டுக்கல் மாதிரி ஒரு ஷீட்டு புதுசாக வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா கல் மாதிரியே இருக்கும். அந்த ஷீட்டு க்ளோஸ்அப்பில் போகும்போது நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு மீதி எல்லாம் மற்ற ஒரு பாதி இடத்த பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லைடிங் விண்டோஸும், மீதி பாதி இடத்த பார்த்தீங்க அப்படின்னா பாலிகார்பனேட் டிரான்ஸ்பரண்ட் ஷீட், அதாவது வெளிப்பக்கம் பார்த்தா தெரியணும், கண்ணாடி கண்ணாடி மாதிரி தெரிகிற ஷீட்டையும் இதில் வந்து பயன்படுத்தியிருக்கிறோம். ஓட்லேயுமே பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்பாட் லைட் வைக்கிறதுக்கு அந்தந்த இடத்துல ஓடெல்லாம் கட் பண்ணி லைட்டிங்ஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அவங்க எலக்ட்ரிக்ஷன்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா லைட்லாம் செட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ நம்ம லைட் போட்டோம் அப்படின்னா ஓட்லேயே எரியும். ஸோ ஒயரிங்லாம் எதுவுமே வெளியே தெரியாது. Neatly lay out, neatly tucking tuck in பண்ணி இந்த Roofing வந்து அமைச்சு கொடுத்துருக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஐடியாவில் வந்து இப்படி இப்படி பண்ணலாங்கன்னா இப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு இது சொல்லியிருந்தோம். அவங்களும் ஒரு ஐடியா கொடுத்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி இந்த ஒரு முடிவுக்கு வந்து அப்புறம் இந்த செட்டப் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்குங்க.
இது மாதிரியான ரூஃபிங்கை வீடு, ஆஃபீஸு, கோயில், கார் பார்க்கிங்கு, மொட்டை மாடியில் போடுறது, வீடாகவே போடுறது, எந்த பர்பஸ்க்கு வேணாலும் டிபெண்டிங் அப்பான் அந்த பர்பஸை பொறுத்து நம்ம வந்து மாற்றி மாற்றி Roofing போட்டுக்கலாம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு Roofing போடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வீடியோவில் தெரிகிற என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். மினிமம் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கணுங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான கேரளா மாடல் ரூஃபிங்கை உங்கள் ஊருக்கே உங்கள் வீட்டுக்கே நாங்கள் வந்து அமைச்சு கொடுத்துருவோங்க. அதாவது kmc roofing பொறுத்த வரைக்கும் வேலையும் தரமான வேலையாக செய்கிறோம், பொருளும் நல்ல பொருளாக போடுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ஃபினிஷிங் கொடுக்கணும் ரூஃபிங்க்கு. குவாலிட்டிங்கிறது ரெண்டாவது விஷயமா இருந்தாலும் நல்ல சரியான திறமையான ஆட்களை வச்சிருக்கிறதுனால எங்களோட ஒர்க்கு பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். ஸோ தமிழ்நாட்டில் எந்த லொக்கேஷன் இருந்தாலும் சரி உங்களுக்கு நாங்கள் உங்கள் இடத்துக்கு வந்து Roofing போட்டு கொடுத்துட்றோம். இதில் ஒரே ஒரு பாயிண்ட் லாஸ்ட்டாக சொல்கிறது என்ன அப்படின்னா, எனக்கு காசு பத்து ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்லைங்க, வேலை நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா kmc roofing contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.